30, 40. இந்த 50 ரூபா. அப்படியா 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 அப்படியா. இந்த ஒன்றா ஒன்றா ஒன்றா. இன்னொரு கல்ல போயிட்டா வேறு.
அந்த ரோட்ல நடந்து போறவங்கள கொஞ்சம் ஓரமா நடந்து போங்க, வண்டிகளுக்கு வழி விடுங்க, சென்டர்ல போகாதீங்க.
கோட்டாச்சி வா கோட்டாச்சி. இந்தாம்மா இங்கம்மா. ஆத்தா 50 ரூபா விட. 100 ரூபா. ஆத்தா 100 ரூபா 100 ரூபா ஆச்சா.
கோபுர வாசல்ல இருந்து வெளியே வரவங்களுக்கு வழி விட்டு கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, சென்டர்ல நிக்காதீங்க, வழி வர விடுங்க.
வாங்க.
ரெண்டு சைடும் பார்க்கணும், ஆள் இருக்கான்னு மாறி மாறி பார்க்கணும். ஒரே சைடு போக கூடாது.
பஞ்சாயத்து போர்டுலேருந்து வந்திருக்காங்க கேளுங்க எல்லாம்.
பஸ் ஸ்டாண்டுக்கு போற வழி கோபுர வாசல்ல இருந்து லெஃப்ட் போய் ரைட்டு கட் பண்ணீங்கன்னா அங்க இருக்கு. பஸ் ஏறணும்னு நினைக்கிறவங்க போய் ஏறிக்கலாம்.
வாங்கம்மா வாங்க. அம்மா வாங்க வாங்க வாங்க. அம்மா வாங்கம்மா வாங்க.
அந்த ரோட்ல போறவங்க கொஞ்சம் ஓரமா போங்கம்மா, வண்டிகளுக்கு வழி விடுங்க.
அம்மா வாங்க வாங்க வாங்க. வாங்கம்மா வாங்க.
அந்த வண்டிகள்லாம் யாரும் இங்க நிறுத்தாதீங்க, வண்டியெல்லாம் எடுங்க.
அம்மா அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சே. வாங்கம்மா வாங்க. ஆச்சா 10 ரூபா 10 ரூபா பொரி 10 ரூபா 10 10. அம்மா பொரியெல்லாம் 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா.
அந்த ரோட்ல போறவங்களாம் வண்டிக்கு வழி விட்டு கொஞ்சம் ஓரமா போங்க.
அம்மா வாங்க ஆச்சா பொரியெல்லாம் 10 ரூபாம்மா வாங்கம்மா எல்லாம் 10 ரூபா.
அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போற வழி கோபுரத்துல இருந்து லெஃப்ட் போய் ரைட்டு கட் பண்ணீங்கன்னா அங்க இருக்கு. பஸ் ஏறணும்னு நினைக்கிறவங்க போய் ஏறிக்குங்க.
10 ரூபா போடுங்கம்மா. எல்லாத்துலையும் ஒன்று ஒன்று போட்டுருவா கலந்து போடுங்க.
அந்த சாலையில நடந்து போறவங்க வண்டிகளுக்கு வழி விட்டு ஓரமா நடந்து போங்க, சென்டர்ல நடந்து போகாதீங்க. எத்தனை வாட்டி தான் சொல்றது?